நண்பர்களே, இப்போ நாங்கள் எல்லாரும் எங்கே போகிறோன்னாச்சுன்னா, இந்த இந்த ஆனந்த புகழும் வேலை இல்லை, ஒரே ஃபோன் அடிச்சுட்டே கிடக்கான். ஆ எங்கே போகிறோன்னாச்சுன்னா, நாங்கள் எல்லாரும் எங்கே போகிறோன்னாச்சுன்னா, நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து ஏசி மாட்ட போகிறோம். என்ன வீட்டில் இருக்க முடியல பார்த்துருங்க. அதனால் வந்து என் பொண்ணு வந்து கருத்து போகிறா, அதனால் அவளுக்காக ஏசி மாட்ட போகிறோம். என் சின்ன பொண்ணு ரொம்ப ரொம்ப ஆள் சுருண்டுட்டா. ஏன்னா அதனால் நாங்கள் எல்லோரும் இப்போ ஏசி பார்க்க போகிறோம். Right, okay. அவ பொண்டாட்டி தவிர நாங்கள் எல்லோரும் போகிறோம். என் பொண்டாட்டியை வைக்கணும்னா என் தோளில் என் தோளில் தான் நீ இருக்கணும். பாயிரு. சரி, பாட்டாரம். நண்பர்களே, ஏசி மாட்டணும் நாங்கள் போனோமா, போன உடனே அங்கே சொல்லிட்டாங்க மேலே சீட்லாம் மாற்றணுன்ட்டாங்க, பால் சீலிங்லாம் அடிக்கணுன்ட்டாங்க. என் முத்தம்மாவை பாருங்க, என்ன ஒரு வேலை பாருங்க. எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து நாங்கள் எல்லாம் வேலை செய்கிறோம். ஏன்னா மேலே வயரிங் பண்ணிட்டு இருக்கோம். மேலே வயரிங் பண்ணி வாங்கி ஆ எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். விஷ்ணு மனம் எவ்வளோ வேலை செய்கிறான் பாருங்க. விஷ்ணு மனம் எவ்வளோ வேலை செய்கிறான் பார்த்தீங்களா?
ஆனா இப்பதான் வேலை செய்யறானுவே.
ஆ
யாரு? இல்ல இல்ல நீ இல்ல இல்ல நீ வேலை செஞ்சியா? நீ வேலை செஞ்சியா?
என்ன ஒரு வேலை தெரியுமா விஷ்ணு? எப்பா என்னம்மா
அவன் ரெண்டு பேரும் வேலை செய்யல ஒழுங்கா. நான் காலையில வேலை பார்த்தா இப்ப இவ்வளவு நேரம் எங்க போனா? அப்ப போனா. நீ பார்த்தா இப்பதானே பண்ற. காலையில எங்க போன?
அப்பவே பண்ணிருக்கோம்ல.
காலையில எங்க போன?
காலையில வந்து
நல்லா படுத்து இதுல கிடந்த. அப்ப கூட நாங்க படுக்கல, நான் வேலை செஞ்சுட்டு இருந்தோம் நாங்க. வந்துட்டான்.
இவ்வளோ செல்ஃப் இருந்துச்சு பார்த்தீங்களா? இந்த செல்ஃப் அவ்வளோத்தையும் எடுத்துட்டோம். எடுத்து அவ்வளோ வயரிங் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? இங்கே அந்த பால் சீலிங் அடிக்க போகிறோம். அடிச்சுட்டு காமிக்கும். இதை ஏசி மாட்டணும், செல்ஃபு டிவி மாட்டணும். பிள்ளைகளுக்கு வந்து ஹோம் தேட்டர் வைக்கணுமா? ஹோம் ரெடி வைக்கணும்ல தம்பி விஷ்ணு, வைக்கணும்ல?
ஆ ஆமா,
ரெண்டு பேருக்கும் வைக்கணுமா? ஒரே பார்க்க லைட்லாம் போ.
கலர் கலர் லைட் போட்டுருக்கோம்.
என் முத்தம்மா பாருங்க எவ்வளவு வேலை செய்யறா பாருங்க.
லைட் முத்து
சே இல்லை போய் கையில பட்டுறாம பார்த்து எல்லாரும் வேலை செய்யறோம். நானும் இன்னைக்கு வேலை தான் எனக்கு. இன்னைக்கு நான் ஃபுல்லா வேலை தான். அசரமாட்டா நாங்களாம் வேலை செய்யறதுக்கு அவ்வளோ. இந்த செல்ஃப் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, செல்ஃபை அப்படியே எடுத்துட்டோம். எல்லாத்தையும் செல்ஃபை எடுத்து அவ்வளோ சரி பண்ணி வாங்கி அவ்வளோ க்ளீன் பண்ணி, ஏன்னா இடம் சுத்தோட இருக்கு பார்த்தீங்களா, இருக்க முடியல. அதான் இங்கே பாருங்க, எல்லாத்தையும் ஒதுங்க வச்சு வாங்கி வீடை பாருங்க, எல்லாம் நீட்டாக ஆக்கிட்டு சூப்பராக காமிக்கும் பாருங்க. வீடை எல்லாம் தூக்கி வச்சுட்டோம். வச்சுட்டு இங்கே அப்பா அவ்வளோ சீட்டு போடணும். மேலே உடஞ்சிருக்குங்களா, வயரிங் அடிச்சுட்டு இருக்கோம். வயரிங் அடித்து ஃபுல் வேலை ஆனதுக்கப்புறம் எல்லாம் காமிக்க, ஏசிலாம் மாட்டி ஜம்முன்னு ஆனதுக்கப்புறம் எல்லாம் காமிக்கும் பாருங்க. சூப்பராக காமிக்கும் பாருங்க. வயரிங்லாம் புதுசாக பண்ணுறோம். போம்மா, என் பிள்ளை என்ன வேலை செய்தப்பா. என் முத்தம்மா வேலைக்கு நிகராகுமா பார்த்து கூட.
அடியில இருக்க ஃபுல்லா எடுக்கணுமா?
ஆ
ஃபுல்லா எடுக்கணுமா?
ஆமா, எடுக்கணும், தர முடியல. முத்தி ஆ ஆ நண்பர்களே, என்னென்னாச்சுன்னா வீடை வந்து ரொம்ப வெக்கையாக இருந்துச்சா, அதனால் பார்த்தேன். கொஞ்சம் அந்த அடுத்த ரூம்பு எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் சரி பண்ணிட்டேன் பார்த்துருங்க. இப்போ அந்த இதை காமிக்க பாருங்க. என்ன இப்போ முன்னே எப்படி இருக்குன்னு கா காமிக்க எல்லாருமே உள்ளே தான் இருக்காவோ. ஏன்னா ஏசியை விட்டு எல்லாம் வெளியே வர மாட்டுக்காவோ, ரூம் போட்டு வெளியே வர மாட்டுக்கா வைப்போம். இப்போ காமிக்க பாருங்க. தலையை எட்டி பார்க்கா என்ன பார்த்தீங்களா, டோர் போட்டேன் பார்த்தீங்களா. வீட்டுக்கு முன்னே டோர் போட்டேன். டோர் போட்டு இது வீட்டுக்கு முன்னே டோர் போட்டாச்சு. உள்ளே ரெண்டு ஆடி கிடக்கா, டோர் போட்டாச்சு. உள்ளே தொடர்ந்து வந்து வாரம் பாருங்க.
Welcome to room.
Ah
Welcome to room.
Ah room நல்லா இருக்கா? எப்படி இருக்கு ரூம்?
Welcome to
எப்படி ஆக்கிட்டேன் பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராக ஆக்கியாச்சு. இங்கே உள்ள எல்லாத்தையும் எடுத்து நீட் பண்ணி இந்த ஜன்னல் மட்டும் சரி பண்ணணும். மற்றபடி இங்கேயும் டோர் போட்டாச்சு, இங்கேயும் டோர் போட்டாச்சு. இங்கேயும் டோர் வந்து கண்ணாடி போட்டு, ஏன்னா இந்த கண்ணாடி எதுக்கு நான் போட்டிருக்கேன்னாச்சுன்னா, இப்போ அவ சமையல் பண்ணுறா, ஒத்திரை பண்ணுறா, கேஸ் அடுப்பு இருக்கும், அது இருக்கும். அதனால் வந்து நம்ம இதை ஃபுல்லாக அடைக்கக்கூடாது. கண்ணாடியை போட்டு பார்க்கணும், பிள்ளைகள் சேட்டை பண்ணாலும் பார்க்கணும் பார்த்தீங்களா. அதனால் வந்து அதை நான் போட்டிருக்கேன். இப்போ இப்படி காமிக்கேன் பாருங்க. அதனால் வந்து நான் இது இப்படி போட்டிருக்கேன் பாருங்க. பார்த்தீங்களா எப்படி நல்லா இருக்கு பார்த்தீங்களா? டோர் இங்கேயும் டோர் போட்டாச்சு. என்ன உள்ளேயும் உள்ளேயும் கட்டில் போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. இன்னொன்று முக்கியமான இது, இந்த ஃபோட்டோ வந்து நான் வந்து என் வாழ்நாளில் நான் வைக்க நினச்சேன், வச்சுருக்கேன். அதை ஃபோட்டோவும் காமிக்க பாருங்க. என் தங்கத்துக்கு இப்போ ரொம்ப கருத்து போயிட்டா, வெயிலில் கிடந்து என் பிள்ளைகள் பாருங்க. என் என் நாலு பிள்ளைகள் மனம் வாங்க ஆச்சு சாட போயிருக்கான். என் நாலு பிள்ளைகளுக்கு கருத்து போயிட்டு இன்னைக்கு ஃபுல்லாக என் தங்கம் இன்னைக்கு கலர் இருக்காவுல. ஆ அதனால பார்த்தீங்களா எப்படி பாருங்க, பீரோவில் இங்கே எல்லாம் எல்லாத்தையும் மாற்றியாச்சு பார்த்தீங்களா. இப்போ காமி இப்படி காமிக்க பாருங்க. பாருங்க, டோர் போட்டாச்சு. டோர் போட்டு எல்லாத்தையும் மாற்றி இங்கேருந்து லைட்டு போட்டு ஏசி போட்டாச்சு. ஏசி போடணும் என் வாழ்நாளில் ஆசைப்பட்டே இருந்தேன். என் வீட்டுக்கு வீட்டுக்கு ஏசி போட்டாச்சு, எல்ஜி. ஆ அதுக்கப்புறம் இல்லை ஃப்ரிட்ஜு வச்சுட்டேன், இல்லை வயரிங் பண்ணிட்டேன். வயரிங் பண்ணி வாங்கி இல்லையே வந்து டிவி எல்லாம் செட் பண்ணிட்டேன். இந்த டிவியை மட்டும் நாங்கள் வந்து எதில் செட் பண்ணணும்? செவுத்து செவுத்துல செட் பண்ணணும். ஏன்னா இவங்க வந்து படுத்து கிடந்தா டிவி பார்ப்பாங்களாம், இதுலேருந்து படுத்து டிவி பார்ப்பாங்களாம். இல்லை என் பொண்டாட்டி உட்காந்து இல்லை நாடகம் பார்க்கணுமா, அவன் அளவுக்கு வந்து பார்ப்பாங்களாம். இங்கே சாமி படம் எல்லாம் நீட்டாக வைக்கணும், முத்தாரம்மன் படம் எல்லாம் வைக்கணும். வச்சுட்டு இதில் க கட்டில் போட்டாச்சு. நைட்டு எல்லாம் இதில் தான் படுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என் என் தங்கங்கள் ஃபோட்டோ வச்சுருக்கேன் பாருங்கள். என் மவா, என் மூத்த இந்த இந்த ஃபோட்டோவை நான் வைக்கணும் ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். இருக்கா? கோயம்புத்தூர்லேருந்து தந்தாங்க. இது போட அப்படியா கோயம்புத்தூர் இருந்தாங்க. இது வந்து என் செல்ல மகா. அதுக்கப்புறம் என் என் தங்கம் மகா மகன் மக மகன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து என் விஷ்ணு, மனோ விஷ்ணு போட்டோ நல்லா இருக்கா? வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க.
எல்லாம் எல்லாம் பால் சீலிங் பண்ணிட்டேன். பால் சீலிங் போட்டு இங்கே ஃபேன் போட்டு தனியாக போட்டு வீடை சூப்பராக ஆக்கியாச்சு. இன்றைக்கி வீடு வந்து எங்களுக்கு ஏன்னா வந்து ரொம்ப இழுத்து கெட்டல, மேலே சீட்டு தான் பால் சீலிங் போட்டாச்சு. போட்டு பிள்ளைகளுக்கு வெக்கையாக இருக்கிறதுனால வெளியே எங்கேயும் போகக்கூடாது வாங்கக்கூடாதுன்னு சொல்லி சத்தம், எங்கேயும் போகக்கூடாது வாங்கக்கூடாது. இந்த முத்து முத்து வீடோடப்பா இந்த என்ன இருக்கானே ஒரே வெயிலில் அலையிறது, அதான் வெயிலில் அலையக்கூடாது. என் ரெண்டு பிள்ளைகள் தான், என் செல்ல மகா, என் ரெண்டு மகள் தான் வெயிலில் கடந்து பிள்ளைகள் ஓட்டு வீட்டில் கடந்து சுருண்டுட்டு எனக்கே பாம்பு. இதனாலேயே நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா பார்த்தீங்களா, நான் ஏசி எடுத்துகிட்டு போக மாட்டேன். நம்மளுக்கே ஏசி எதுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கே வந்து ஒரு பொம்மை கொண்டு வச்சிருக்கேன். அந்த பொம்மை வாயே திறக்காது. இங்கே பாருங்க, என்னம்மா ஆ என்னம்மா ஆ ஏதோ வாய் திறந்து பேச.
என்னது? ஆ என்னது வாசனை?
புருஷன் நல்லா பண்ணியிருக்கான். என்ன பாருங்க, எங்க என் புருஷன் வந்து நல்ல வீடை வந்து பிள்ளைகளுக்காக எனக்காகவும் ஏசி மாட்டியிருக்காரு, நல்லா செஞ்சிருக்காருன்னு ஒரு வார்த்தை சொல்லுறியா? இந்த சிலை போல உட்காந்துருக்கா நீ. ஆ இதாவது சொல்லணும்ல.
ஆ ஏசி மாட்டி இருக்கு.
சொல்லு.
ஆ ஏசி மாட்டிருக்காரு அவரு, ஆய் போயிட்டு வந்தாரு, காலத்துல போயிருக்காரு, எல்லாம் சொல்லு. என்னம்மா என் மகா சொல்லுவா, சொல்லுமா நீ எப்படிமா இருக்கு?
அது எதுக்கு சொல்ல போறேன்? ஆ
இப்போ இப்போ அவ அவ பேசவா பாருங்க. இப்போ எப்படிமா இருக்கு?
பாரு,
நல்லா தான் இருக்கு.
என்ன பேச்சு பேசினா காலையில இருந்து. ஆ இப்போ கட்டில் படுத்துட்டு ஒரே டிவி பார்க்கறது.
இதுல ஒரு போட்டோ மாட்டுவோம்.
யாரு போட்டா? யாரு போட்டா?
நம்ம போட்டோ.
நம்ம போட்டா எங்க ஒன்று மாட்டேன். ஓ அது பெருசா, அது பெரிய போட்டாவா?
இந்த இங்க
எந்த போட்டோ?
எங்களுக்கு நிறைய, எனக்கு நிறைய போட்டோ இருக்கு.
ஏ நம்ம ரெண்டு பேரும் உள்ள போட்டோ இருக்கா?
ஆமா இருக்குல்ல. ஆ அந்த போட்டோ இருக்காது மாட்டுவோம்.
ஆமா,
இது நிறைய போட்டோ இருக்கு பாத்தீங்களா? சூப்பரா இருக்கா? இப்போ ஜம்முன்னு இருக்கு. ஏசியை வந்து நாங்கள் இந்த எல்லாம் சாமி கும்பிட்டு ஏசியெல்லாம் ஆன் பண்ணிட்டோம். போட்டால் இதாங்க வீடு ஜம்முன்னு இருக்கா? இதே மாதிரி மேலே சீட்டாக இருந்துச்சு. இப்போ சீட்டை சரி பண்ணிட்டு இல்லை மட்டும் கொஞ்சம் இன்னைக்கு தான் நிம்மதியாக இருக்குது. ஏன்னா நான் வந்து ஏசி ரூமில் வந்து இப்போ எவ்வளோ சொல்லுவேன், அங்கே ஆனந்த் விட்டு ஏசி ரூமில் இருங்கம்பா, நான் இருக்க மாட்டேன்பேன். ஏன்னாச்சுன்னா எனக்கு என் பிள்ளைகள் அவ்வளோ வெக்கையில கிடக்கு. நான் என்ன ஏசி போட்டு ஏசியில் அணைச்சி போட்டுருவேன். எந்த ரூமு போனாலும் சடன்னு ஏசி அணைச்சி போட்டுருவேன். நம்ம பிள்ளைகள் வெக்கையில கிடக்க நான் ஏசி அணைச்சி போடுவேன். என் பிள்ளைகளுக்கு ஏசி மாட்டினதுக்கு அப்புறம் தான் நம்ம நான் ஏசியில் உட்காரணும்னு நினச்சேன். அதே மாதிரி நான் உட்கார போகிறேன். என்னம்மா? சரி, ஓகே நண்பர்களே, உங்களுடைய ஆதரவு உங்களுடைய இதனுடைய தான் நான் பிள்ளைகளுக்கு எல்லாருமே வீடு வேலை பார்த்துருக்கேன். இதே மாதிரி ஒரு ஒரு வீடும் கட்டணும், சீக்கிரம் வீடை கட்டி பால் காய்ப்பு வீடு எல்லாம் போடுறேன், நீ பாருங்கள். ஆ சரி, நீ ஏதாவது கொஞ்சம் வாயை திறந்து பேசு.
என்னது?
நேரம் வாயை திறந்து பேச.
இனி அடுத்த கூடிய சீக்கிரத்துல புது வீடு.
இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் நான் தான் மூச்சை போட்டு கொடுத்துருக்கேன், நீ சொல்லு.
இனி கொஞ்ச நாள்ல புது வீடு கட்டிடுவோம்.
ஆமாம் கட்டிடுவோம்.
கட்டி பால் காய்ச்சி.
ஆமாம், இந்த புது வீட்டுக்கு பேர் யார் பேர் வைக்கணும்?
என் பேர் மகாலட்சுமி.
நித்யஸ்ரீ.
ஆ
ஆ முத்து என்ன காரணம் அவ பேர்
யாருக்கு பேர் வேண்டாம்.
அஜி இல்லம், அஜி ஜிபி அஜி இல்லம்னு போடணும்.
ஆ ஆ ஆ ஆ.
அதுல போட கூடாதுமா.
ஜிபி ஆச்சு இல்லம்மா. ஆ
நித்யஸ்ரீ முத்து பாரு, கார்ல முத்து பாரு.
ஆ
அதுல எது எடுத்து எதுலனா
நான் வீடை கட்டணும் தெரியுமா? வீடை கட்டணும்னா முத்து இலக்கியா இல்லம் அது என்னம்மா?
ஆ போங்க, நான் அந்த வீட்ல இருக்க மாட்டேன் போ.
ஃபர்ஸ்ட் சாமி பேர் வைங்க, மகாவிஷ்ணு சாமி பேரு வைங்க.
ஆ. நீ- இதே ரெண்டு பேரும் அடுத்த வீட்டுக்கு போற பிள்ளைகள் இவனுங்களுக்கு பேர் தான் வைக்கணும்.
ஆ அடுத்துட்டு போனா என்ன என்னங்க?
ஆ, அதானே.
ஆ என் பிள்ளைல என் பிள்ளைல அடுத்த வீட்டுக்கு போனாலும் அது ஏன் தங்கம்ல அவ்வளோ வரும்.
அது பேரு அட, வாய பாரு, வாய. அப்ப அதான் என் பேர் தான் போடணும்.
ஏன் உன் பேரா?
இல்ல, ஓப்பன்லாம் போட முடியாது.
சரி சரிப்பா, பாவம் அம்மா பேரா அஜி இல்லைன்னு போட்டுருவோம்.
சரி, பாவம்னு சொல்லி போடுறேன்.
சரி ரைட்டு. ஏன் நீங்களா? ஆ என்னம்மா சொல்லு, என்னம்மா
பாவம்.
பாவம்னு சொல்லி போடுறேன்.
அப்படியா? சரி ரைட்டு ரைட்டு, பொழைச்சி போட்டு சொல்லுது.
பஞ்ச் போ.
படிச்சு போ, படிச்சு போ.
ஆ ரைட்டு ரைட்டு, ஓகேவா? சூப்பர். இப்போ இந்த வீட்டுக்கு ஒரு அம்சம் என்ன தெரியுமா? இந்த வீடு நான் இவ்வளோ தூரம் வேலை பார்த்ததுல அம்சம் இல்லை, என் தங்கங்களை இந்த போட்டோவை மாட்டின போய் தான் இந்த வீடே ஒரு களை கொடுக்கு. இப்போ எனக்கு யாரே
அதுலயே ஃபர்ஸ்ட் போட்டோ, first photo.
செகண்ட் போட்டோ தான்.
Seconds photo தான் நல்லா இருக்கு. பார்த்தீங்களா?
ஆஸ்கார்னாலும்
ஸ்டைலே ஸ்டைலு. சரி, எல்லாத்துக்குமே வந்து வீடு வேலை பார்த்துருக்கேன். எல்லாத்துக்குமே நீங்கள் உங்கள் ஆசீர்வாதம் தான். உங்கள் ஆசீர்வாதத்தோடு இனிமே அடுத்த வீடு புது வீடு கட்டி நான் பால் காய்ச்சி இது பண்ணுவேன். தொண்டை கட்டிட்டு. சரி, எல்லாத்துக்குமே வந்து என்ன சொன்னோம்?
Bye.
சரி, bye,
Good night, good night,
Bye, good night, good
good night, bye.
good night.
night, bye.